பண்டாவுக்கு தெரிமததறதவழி பெரிய வயாரியுடைய 14 படுகிரமத்தில் பெரிய பலகளத்திற்கு சவுலரோடியோ வள்ளுவரத பிரதேசம் சீச்சமார் வள்ளுவரத தேச சம்மத தேனி பலிக்குறதருக்கு புட்டி கொண்டு வந்த பரிகூண்டலால் மாத்தில் 85 கிலோகிராமில் படையோடு படுகி. நீங்க வந்து இருக்க படையோடு படுகளத்தில் மாற்று ரவுடர்கள் ஆதே சம்மத தேனி போலாகி படையாளர்கள் ஆதேவத்தில்லாம் பெரிய ஆதேரோடை தட்டுபோதிய போல் விஜயம் நிறைவேறுகிறது. ஆ விஜயத்தின் ஒரு மதிர பிரகாரம் ஜகநாதர் நடந்து வருவார். வங்கதேசின் செம்பட கூடங்கள் ਉப்புரது. வித்யுலதிமாத் ஹரதிநாத தலி குண்டாராய் தனது தலி மைதானியிலே செம்படரோடு ஜகநாதர் படையாயி கூடங்கள் ஆயிதுரே. திருநெல்வேலிக்குடைய பாயாயி கூடங்கள்.